பணங்காசு பார்த்து பந்தம் கொண்டாடுற உறவு கண்டு அன்புக்கு ஏங்கி தவிக்கையில் சிரித்தாலும் அழுதாலும் அதையே பிரதிபலிக்கிற கண்ணாடியா எனக்கு ஒரு நண்பன் கிடைத்தான். முடியாதென முடங்கி மரவட்டையா சுருள்கையில் இரு கை இருக்கையில் இருக்கையில் இருக்காதே, நடக்கத்தான் பிறந்தது உன் கால்கள் என நம்பிக்கை நீரூற்றி நாள்தோறும் என்னை வளர்த்தான். எட்டாவது படித்த நான் எதிர்காலம் நோக்கி போகலையா? ராப்பகலா ராரி ஓட்டி தூக்கமிழந்து வாழலையா? பட்டம் வாங்கின ஓமூல நாலு மூளைக்குள்ள கிடக்கலாமா? பட்டமா பறக்க வேண்டிய நீ காற்றிழந்த பலூனாய் கிடக்கலாமா? தண்ணீரில் விழுந்த எறும்பும் தப்பி வெளியே வருவது போல் கண்ணீரில் கறந்த நீயும் எறும்பாய் எழுந்து வா என புத்தனாய் பேசி இருள் துருக்கிற சூரியனாய் என்னை ஒளிபெற செய்தான். சருகாய் கிடந்தவன் சிறகாய் பறந்தேன். அவன் அன்பு கொண்டு சோம்பலை எரித்தேன். என் நண்பனைப் போல கிடைப்பவன் வாழ்வு வெயிலோ மழையோ எதையும் தாங்கும் பூமியாய் வாழும்.